Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு குக்கிங் வீடியோ. திங்கட்கிழமை நைட் வந்து நாங்கள் நூடில்ஸ் செய்தனாங்க. ஸோ அதை ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறேன். குக்கிங் வீடியோக்காக நான் ஸ்பெஷலாக எதுவுமே செய்யலை. நாங்கள் எப்படி சமைக்கிறோமன்றதை நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். ஸ்பெஷலாக எதுவும் இருக்காது. ஸோ சிம்பிளாக தான் நாங்கள் செய்வோம். சிம்பிளாக ஒரு சாப்பாடு வந்து எப்படி செய்யலாம்ன்றது தான் என்னோட வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வீட்டை வந்து ஃப்ரிட்ஜ் பழுதாயிட்டு நாங்கள் ஏதாவது மரக்கறிகள் வாங்கினோம் வச்சுன்னா அது நிறைய நாள் வச்சிருக்க இல்லாத பழுதாயிரம் பண்ணபடியால் இப்படி வந்து ஏதாச்சும் செய்து சாப்பிட்றது. அதனால் வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் எல்லாம் இருந்தது. ஸோ அது கொஞ்ச நாள் போனால் வாடிருமென்னு சொல்லி நூடில்ஸ் போட்டு நாங்கள் அப்போ அதை வந்து ஒரு வீடியோவை எடுத்து போடுவோம்னு சொல்லி தான் போட்டிருக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த குக்கிங் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்றால் சிம்பிளாக தான் செய்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு உப்பெல்லாம் போட்டு பிரட்டிட்டு பொரிச்சு எடுத்துட்டேன் அவ்வளோத்தையும். அதுக்கு பிறகு அதே மாதிரி கத்தரிக்காயையும் சின்ன சின்ன அரிஞ்சிட்டு அதுக்குமே உப்பு போட்டு பிரட்டிட்டு அதையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். எல்லாம் பொரிச்சு எடுத்த பிறகு அதே எண்ணெய்க்குள்ளே வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்குறேன். நாங்கள் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கிறோம். பெரிய வெங்காயமும் வீட்டில் நிறைய வாங்கி போட்டிருந்தபடியால் கிடந்தது. ஸோ அதையுமே எடுத்து வதக்கியாச்சு. அதோட வந்து ரம்ப இலையும் போட்டிருக்கிறோம். கருவேப்பிலை வந்து எங்களை வீட்டில் இல்லை. ஸோ ரம்பை தான் இருந்துச்சு, அதனால் ரம்ப இலை போட்டிருக்கிறோம். வெங்காயம் பொரிஞ்ச வரைக்குள்ள தூள் உப்பு கொஞ்சம் சேர்க்கிறேன். வெங்காயத்துக்கு வந்து உப்பு சேர்த்து பொரிய வைக்கிற நேரம் குயிக்காக பொரியும், இல்லைன்னா வெங்காயம் பொரிய லேட் ஆகும். இதெல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு ஏற்கனவே வந்து சமன் டின் வந்து உடைச்சி வச்சிருந்தாங்க, Tin fish. அதை வந்து சின்ன சின்னதாக அப்படியே உதிர்த்து விட்டுருந்தாங்க. அதையுமே கொட்டி இதோட வந்து கிளறேன், கிளறி பொரிய வைக்கிறேன். அதுக்கு பிறகு கட்டத்தூள் சேர்க்கிறேன். Tin fish வந்து நல்லா மணம் போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கு பிறகும் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். ஸோ டின் ஃபிஷ்ஷுக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துட்டு அதோட வந்து சிக்கன் சூப் போடுறேன். இது வந்து தேவையான போடலாம், இல்லைன்னா விடலாம். இது வந்து இம்பார்ட்டண்ட் இல்லை. அயடின் கலந்த உப்பு இந்த சூப் கட்டி எல்லாம் பாவிக்கக்கூடாது டெய்லி. நாங்கள் வந்து பாவிக்கிறது இல்லை, இந்த நூடுல்ஸுக்கு தான் பாவிச்சிருக்கிறோம். அன்றைக்கு கொத்து போட்டு செய்தாங்க, அதுக்குமே பாவிக்க இல்லை. ஸோ நூடுல்ஸ் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் என்றதுக்காக சிக்கன் சூப் கட்டி வாங்கி கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். உங்களுக்கும் இந்த சூப் கட்டி போட்டு சாப்பிடணும்னு சொல்லி நினைச்சா போடலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இந்த சமண்டின் வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சு வரைக்குள்ள மற்ற அடுப்பில் வந்து இன்னொரு சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடாக்கிட்டு அதுக்குள்ள வந்து லீக்ஸும் கரட்டும் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். லீக்ஸ் வந்து வெட்டி இருக்கிறேன். கரட் வந்து கரட் சீவிர தட்டில் வந்து சுரண்டி வச்சிருக்கிறேன். ஸோ அதை ரெண்டையுமே போட்டு கிளறி விடுறேன். இது வந்து தண்ணியில் கொஞ்சம் அவியும்.
தண்ணியில் அவிஞ்சு நான் விட்டுருக்கிற எண்ணெயில் வந்து அப்படியே வதங்கும். ஸோ அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடணும், ஏனெண்டா அடி பிடிச்சிரும். சமண்டின் வைக்கிற அடுப்பையும் கூட குறைச்சி தான் விட்டுருக்கிறேன். ஏனெண்டா சமண்டின் வந்து குயிக்காக எரிய பார்க்கும். ஸோ அந்த அடுப்பையும் வந்து சிம்மில் தான் விட்டுருக்கிறேன். லீக்ஸ் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு அதுக்குமே தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டு கிளறி விடுறேன். லீக்ஸை வந்து ஒரு மூடி போட்டு மூடியும் விட்டுருக்கிறேன். ஸோ அது அவிஞ்சு வந்தோன்னே அப்படியே எண்ணெய்க்குள்ளால வந்து வதங்கும். அதே மாதிரி லீக்ஸ் வந்து இறக்கின பிறகு அடுப்பில் வந்து தண்ணி வந்து சுட வச்சிருக்கிறேன் பானைக்குள்ள. ஏன் இந்த தண்ணி சுட வச்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் நூடுல்ஸுக்கு வந்து ஊற்ற போகிறோம். தண்ணி சுட வச்சுட்டு அதுக்குள்ள வந்து உப்பும் சேர்த்துட்டேன். நாங்கள் வந்து சொரி நூடுல்ஸ் தான் வாங்கினாங்க, பேக்கெட் நூடுல்ஸ் வாங்க இல்லை. சொரி நூடுல்ஸ் தான் இன்னுமே நல்லா இருக்கும். அதை விட பேக்கெட் நூடுல்ஸ் காணாது. 2-3 பேக்கெட் வந்து வாங்கணும். அது வந்து ப்ரைஸும் கூட. ஸோ இது வந்து ப்ரைஸும் குறைவு. அதால் வந்து சொரி நூடுல்ஸ் வாங்கி அதை வந்து சின்ன சின்ன உடைச்சி எடுத்துட்டு ஏற்கனவே தண்ணி வந்து கொதிக்க வச்சிருந்தாங்க. ஸோ கொதிச்ச பிறகு அதையுமே வந்து இந்த நூடுல்ஸுக்குள்ளே ஊற்றி ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுறேன். மெயினாக சொல்லி சொன்னால் நூடுல்ஸ் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டு நூடுல்ஸ் வந்து நல்லா குமையாமல் தனித்தனியாக வரும். ஸோ இன்னுமே நல்லா இருக்கும் நூடுல்ஸ். நாங்கள் வந்து நூடுல்ஸ் வந்து அவிக்கிறது இப்படித்தான். யாரெல்லாம் இப்படி செய்கிற நீங்கள் சொல்லி சொல்லுங்க. அதுக்கு பிறகு ஒரு மூடி போட்டு மூடி விட்டு அதுக்கு மேலே ஒரு பேரம் வந்து வச்சு விடுறோம். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நேரம் செல்ல தண்ணியை வந்து வடிக்கிறோம். நூடுல்ஸ் வந்து நல்லா அவியாமல் பார்த்துக்கொள்ளணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அப்படியே குமைஞ்சிரும். நாங்களுமே நூடுல்ஸ் தண்ணியை வடிக்க லேட் ஆகிட்டு ஸோ எங்களுக்குமே கொஞ்சம் நல்லா அவிஞ்சிட்டுது. அதால் வந்து டைமை பார்த்து நூடுல்ஸில் தண்ணியை வந்து வடிச்சு எடுக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நல்லா அவிஞ்சு குமஞ்சிரும். நூடுல்ஸ் வந்து தண்ணியெல்லாம் வடித்த பிறகு ஒரு பெரிய சட்டிக்குள்ளே போடுறோம். போட்டுட்டு ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் போடுறோம். அதே மாதிரி வதக்கி வச்சிருந்த லீக்ஸ்களையும் போட்டுட்டு புறம்பா வந்து முட்டையும் பொரிச்சுனாங்க. ஸோ முட்டையும் வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு 17 எல்லாம் பொரிச்சு வச்சுருந்தாங்க தானே. ஸோ அதையுமே எல்லாத்தையும் ஒன்றாக போட்டு கிளறி எடுக்க போகிறோம். Tin fish போட்டதால் உண்மையாலுமே நூடுல்ஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இவ்வளவும் செய்து நாங்கள். ஸோ இவ்வளவுமே 6 பேர் சாப்பிட்டோம். இவ்வளவும் முடிஞ்சுது. சஸ்விதாவுக்கு உரைப்பு போடாமல் கொஞ்சம் எடுத்து அவளுக்கு புறம்பா கொடுத்தாச்சு. அவாவுமே நல்ல விருப்பப்பட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு. டெய்லி வந்து ஒரே சாப்பாடை சாப்பிடாம வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிட்டா குழந்தை பிள்ளைகளுமே சாப்பிடுவினோம், நாங்களுமே விரும்பி சாப்பிடுவோம். ஸோ இப்படி தான் நாங்கள் செய்த நூடுல்ஸ் வந்து இருக்குது. பார்க்கவும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டுமே உண்மையாக நல்லா இருந்தது. ஒன்று வந்து சிக்கன் சூப் போட்டதால். ஸோ இப்படி வந்து ஏதாச்சும் சாப்பாடுகள் செய்தோம்னு சொல்லி சொன்னால் சட்டியை நடுவில் வச்சுட்டு எல்லாருமே சுற்றி வர இருந்துருவோம். சுற்றி வர இருந்து சாப்பிடுவோம். ஏதாவது ஸ்பெஷல் சாப்பாடு செய்தால் மட்டும் இப்படி நிலத்துல இருந்து எல்லாருமே வட்டமாக இருந்து சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னு சொல்லி சாதாரணமாக செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஆளாளுக்கு ஒரு ஒரு திசையில் போயிருந்து சாப்பிடுவோம். ஸோ உங்களுடைய டைம் இப்படி தான் நீங்கள் செய்கிறீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.